ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். இன்றைய ராசி பலன்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 30/5/2024. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்கள் நினைத்த சில காரியங்களில் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில யோகங்கள் மூலம் லாபம் உண்டாகும். குழந்தைகளால் சிறு சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்குவீர்கள். பிற்கால வாழ்க்கை பற்றிய எண்ணங்கள் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். முயற்சி மேம்படும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா மயில் நீல நிறம். இதில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவம், புதிய அனுபவம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சஞ்சலம் நீங்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். மனை மூலம் ஆதாயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தமான நிறைய விஷயங்களில், மற்றபடி உங்களுக்கு ஒரு சொத்து கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகளின் வழியில், தலைவர்களின் வழியில் ஆதரவான சூழல் நிச்சயம் ஏற்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சாந்தம் நிறைந்த நாள், அமைதி நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். இதில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்புகள் நிறைய விஷயத்தில் சாதகமாக அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். மிருகஸ்ரீஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி. மனதில் புதுவிதமான தேடல் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நிர்வாகத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உணவு செயல்களில் விழிப்புணர்வு வேண்டும். அதாவது உணவு சம்பந்தமான தொழிலில் இருக்கவங்க அந்த சார்ந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஓட இருங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். பெருமை நிறைந்த நாள். நிறைய விஷயங்களை உங்களுக்கான பெருமை அனுகூலமாக அமையும். அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மிருகஸ்ரீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு தேடல்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திறமைகள் வெளிப்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு செல்வாக்கு மேம்படும். அடுத்து நாம் பார்க்க போகிறது கடகராசி நட்சத்திரக்காரர்கள். கடக ராசி, சரிங்களா?
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் சிறு மாறுபட்ட அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் நீங்களே செயல்களை செய்வது நல்லது. ஸோ வாக்குறுதியை அளிக்கும்போது சிந்தித்து செயல்படவும். வாகன மாற்றங்களில் ஆலோசனை பெற்று முடிவு செய்யுங்க. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இன்றைக்கி எதுவும் வண்டி வாங்குகிற வேலை இன்றைக்கி வச்சுக்க வேண்டாம். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையுமே விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். சரிங்களா? புனர்பூசம். இதில் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் உண்டாகும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தித்து செயல்படுவோம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றமான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டாகும். முக்கிய பிரமுகர்களை நீங்கள் இன்றைக்கி சந்திப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். அயல்நாட்டு பணிகளில் ஈர்ப்பு உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான சில முடிவுகள் பிறக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படவும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நிறைவு நிறைந்த நாள். ஓகேங்களா? ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்றைக்கி உங்களுக்கு நிறைய விஷயத்தில் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். இன்னைக்கு மகம். இதில் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு முடிவுகள் பிறக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய விஷயத்தில் அமையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. இழுபறியான வழக்குகளில் முன்னேற்ற சூழல் உண்டாகும். கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இழுபறியான வழக்குகளில் முன்னேற்றமான சூழல் நிச்சயம் உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். நெருக்கமானவர்களின் சந்திப்பு மனமகிழ்ச்சியை உண்டாக்கும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகளில் மூலம் மாற்றம் ஏற்படும் யோகம் நிறைந்த நாள். அதனால் நிறைய ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு லக்கான விஷயங்களை கொஞ்சம் நிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க. சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல முடியும். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. திரும்ப சொல்கிறேன், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். திரும்ப சொல்கிறேன், உத்திரம் நட்சத்திரங்களுக்கு முன்னேற்றமான நாள். அஸ்தம நட்சத்திரங்களுக்கு சந்திப்புகள் உண்டாகும், புதிய சந்திப்புகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நெருக்கமானவர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். பழைய நினைவுகளின் மூலம் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். பணி நிமித்தமான புதிய இலக்குகள் பிறக்கும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். கலை பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உதவி கிடைக்கும் நாள். நிறைய விஷயத்தில் இன்றைக்கி உங்களுக்கு உதவி கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீல நிறம். இதில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு முயற்சிகள் கைகூடும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இலக்குகள் பிரிக்கும்.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி உங்களுக்கு இன்னைக்கு புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். தாய் பற்றிய எண்ணங்களில் மனதில் அதிகரிக்கும். தாய் பற்றிய எண்ணங்கள், அம்மா நினைவுகள் இன்னைக்கு அதிகரிக்கும். வாகன பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். பரம்பரை சொத்துக்களால் சில விரயங்கள் உங்களுக்கு உண்டு. இப்போ பரம்பரை சொத்துக்கள் விஷயங்களில் நீங்கள் இன்றைக்கி ஏதாவது செயல்பட்டீங்கன்னா சில பல விரயங்கள், தேவையற்ற செலவுகள் தான் இன்றைக்கி உண்டாகும். அதனால் கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் மூலம் மேன்மையான சூழல் உண்டாகும். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சந்தன நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது விசாகம். எண்ணங்கள் மேம்படும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணங்கள் மேம்படும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஈர்ப்புகள் நிறைய விஷயத்தில் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு மேன்மையான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. குடும்ப பெரியோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் பெரியோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். மனதில் புதுவிதமான வியூகங்கள் உண்டாகும். தடைப்பட்டு வந்த சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டார் பற்றிய புரிதல் மேம்படும். இரக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூல நட்சத்திரக்காரங்கள், அதாவது இந்த ராசியில் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் மேம்படும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. குடும்பத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். வாக்குறுதி அளிக்கும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. தேவையில்லாமல் எதுலேயுமே சைன் பண்ணாதீங்க, சாட்சி கையெழுத்து போடாதீங்க. அரசு காரியங்கள் எளிதில் நிறைவடையும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பற்களில் சிறு சிறு வலி, தலைவலி, பற்வலி, முகம் சார்ந்த விஷயங்களை வலி ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். நட்பு நிறைந்த நாள். ஃப்ரெண்ட்ஷிப் இன்னைக்கு ரொம்ப இன்னைக்கு எல்லா வசதிகளுமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உங்கள் ராசியில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும் நாள். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாள். அவிட்டன் நட்சத்திரக்காரங்களுக்கு மந்தத்தன்மை குறையும் நாள். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசி. கும்பம் ராசி தனம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் நிச்சயம் உண்டாகும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கவும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும்.
கோபம் விலகும் நாள். உங்கள் குடும்பத்திலேயே மற்றவர்களுக்கு மத்தியில் உங்கள் மேலே இருக்கிற கோபம் நிச்சயமாக விலகும். சரி, அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் ப்ரௌன் நிறம். உங்களுக்கான ராசியில் அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் கவனம் வேண்டும் எல்லா விஷயத்துலையுமே. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தயவு செஞ்சு எல்லா விஷயத்துலையுமே அனுசரித்து போங்க. ஓகேங்களா? கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. பழைய நினைவுகளால் செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றம் மீன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஏற்படும். வெளியூர் பயணங்களின் மூலம் நன்மை உண்டாகும். வியாபார பணிகளில் மாற்றங்கள், சிந்தனைகள் ஏற்படும். கலைத்துறையினருக்கு பொருளாதார சிக்கல்கள் குறையும். எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுங்க. இன்னைக்கு உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. ஸோ அது அப்போ அந்த சமயங்களில் அவங்கள பற்றியான ஏற்ற இறக்கங்கள் தெளிவு பிறக்கும். நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி இருந்த தொல்லைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். உங்களுக்கான ராசியில் புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் பல விஷயங்களில் ஏற்படும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சிக்கல்கள் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவு பிறக்கும். ஆகையால் இந்த 12 ராசிக்காரர்களும் தயவு செஞ்சு சொல்கிறேன், தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் தெய்வ நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். தெய்வ நம்பிக்கை ஒருத்தனுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதற்கு இணையாய் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஆகையால் உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு சென்று தியான நிலையில் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது இருங்க. மனதை ஒருப்படுத்தி கொள்ளுங்க, ஒரு நிலைப்படுத்தி கொள்ளுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. அனைவருக்கும் தெய்வ வாக்கு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.